எல்லாருக்கும் வணக்கண்ணா. இந்த வாரம் மோகன் டைரி ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா ஒரு 20 டு 25 மாடு இருக்குண்ணா. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ரு கிராஸ்ண்ணா. ரேர் கலரு செவல சட்டனா.
சரிங்க.
இந்த கண்ணு போட ஒரு 10 நாள் எடுத்துக்குவாங்க. ஒரு 15ல இருந்து 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
இந்த கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர்ண்ணா. அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஹெச்எப் மண்ணா.
சரிங்க.
பியூர் ஹெச்எப், நல்ல பெரிய சைஸ் மண்ணா.
ம்.
20 லிட்டருக்கு மேல கறவை எதிர்பார்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
பாருங்க, இது ஒரு ஹெச்எப் மண்ணா. இது மூணானித்து மண்ணா.
ம்.
இன்னும் ஃபுல்லா மடி எடுத்த கண்ணு போடு. இது ஒரு 20 லிட்டர் கறக்கணும். அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஹெச்எப் கிராஸ்னா. இது இன்னும் ஒரு கண்ணு போடணும் ஒரு 10 நாள் ஆகுனா.
சரிங்க.
இது ஒரு 20 லிட்டர் கறக்கணும்.
ம்.
அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஜெர்சி மண்ணா. ஆறு ரெண்டு பல்லுனா.
ம்.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு நல்ல ஒரு மடி செட்னா. இது ஒரு 5 லிட்டருக்கு மேல கறக்கணும். ரெண்டாயிரத்து கிடையாதுண்ணா.
இது
அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஹெச்எப் கிராஸ்னா.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆகுண்ணா கண்ணு போட.
ஆ.
இது ஒரு 60 ரூபா வரும்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, அளவு பட்ஜெட் மாடு தானே இது.
ம்.
அடுத்து இது பாருங்க, இது வந்து ஒரு ஜெர்சி கிராஸ்ண்ணா. நல்ல ஹெவி சைஸ் மாடுண்ணா.
ஆ.
20 லிட்டருக்கு மேல பால் கறக்குண்ணா.
சரிங்க.
நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான மாடுண்ணா.
ம்.
வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்குண்ணா. அடுத்து இந்த மாடு பாருன்னா, அது ஒரு ரெட் சிந்தி கிராஸ்னா.
ம்.
நல்ல மடி செட்டான மாடுண்ணா. நல்ல ஹெவி சைஸ் மாடுண்ணா.
சரிங்க.
பால் ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ம்.
நல்ல ஒரு மடிகாம்பான மாடுண்ணா. நல்ல ஒரு குணம், நல்ல வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்க.
சரிங்க.
ஃபேட்டஸ் நமக்கு நல்லா இருக்குண்ணா. அடுத்து இந்த இதை பாருன்னா, இது பாத்தீங்கன்னா ஒரு அளவு பட்ஜெட் மாடுண்ணா. இது ஒரு 55 ரூபா ரேஞ்ச் மாடுண்ணா.
சரிங்க.
இன்னொரு 5 நாள் ஆகுண்ணா. ஒரு 5 லிட்டர் கறக்குண்ணா.
ஆ.
அடுத்து இதெல்லாம் கொடுத்தாச்சுண்ணா. இது மூணுமே ஒரே ஆளுக்கு போகுதுண்ணா, ஒரு வியாபாரிக்கு.
சரிங்க.
இது 55 ரூபா மேனியில கொடுத்துருக்குண்ணா. இதெல்லாமே இதெல்லாம் திருச்சி போகுதுண்ணா.
எந்த ஏரியாவுக்குண்ணா போகுது? திருச்சி.
ஆமாண்ணா, 55 ரூபா மேனியில கொடுத்துருக்குண்ணா மூணு.
ஓகே ஓகே.
நம்ம வாரம் 25 டு 30 மாடு பண்ணிக்கிட்டு தானே இருக்கு.
ங்களா?
சி ஹெச்எப் கிர்ரு எப்படி மாடு வேணுமோ அவங்களுக்கு தேவையான மாடு நம்மகிட்ட கிடைக்கணும். நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்பனமங்கலம் பக்கத்தில் மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைச்சிருக்கணும். நன்றிங்கண்ணா.